ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியோட அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் வந்து மல்லி ஓகே அப்படிங்கிற மாதிரி மூச்சுட்ட மாதிரி இருந்துச்சு. ஏன்னா விஜய் வந்துட்டு அவங்க கூட சேர்ந்துட்டு ஒரு பிக்னிக் போகணும் அப்படிங்கிற மாதிரி சும்மா வந்து அவுட்டிங் போயிருக்காங்க. ஸோ இப்போ அவுட்டிங் போகிற வழியில தான் இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஒன்று ஆயிருது அப்படின்னு சொல்லலாம். ஸோ விஜய் வந்து மல்லிகிட்ட வந்துட்டு இது விஷயமா பேசிட்டு இருக்காங்க. நீ மட்டும் வரல அப்படின்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி பேச்சு கொடுத்துட்டு இருக்கும்போது தான் பார்த்து போங்க, முன்னாடி பாருங்க சைக்கிள் கார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இவரும் வந்து பார்க்கறாரு. அதுக்குள்ளேயே வந்து அவர் இடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அவருக்கு தலையில அடிபட்டதுனால அவர் வந்துட்டு ஆம்புலன்ஸை ஏற்றி விட்டுட்டு மல்லி அண்ட் வெண்பா வந்துட்டு வீட்டுக்கு வந்து அனுப்பி வச்சிடுறாரு ஆட்டோல அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்காரர் வந்துட்டு விஜயை வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. ஸோ அங்கே வந்து விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா ராஜி கிட்ட வந்துட்டு மல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ராஜி வந்து திகச்சு போறாங்க. அப்புறம் ஃபைனலாக என்ன பண்ணுவாங்க, போலீஸ் ஸ்டேஷன் தான் போவாங்க. போலீஸ் ஸ்டேஷன்லும் ராஜி எப்படியாவது வந்து விஜயை காப்பாற்றதான் செய்வாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயில்லையே வந்துட்டு அந்த ஃபோன் வந்து உண்டியல விழுந்ததுனால அவங்க தான் காசு கொடுத்து செஞ்சு இந்த மாதிரி எல்லாம் ஏலத்துக்கெல்லாம் வாங்கி அவர் வந்து விஜயை காப்பாத்தினாரு. அவங்க நல்ல மனசோட பண்ணலை, இருந்தாலும் விஜய் கிட்ட ஒரு நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக பண்றாங்க. மல்லியா அக்காவா அப்படின்னா அக்கா தான் அப்படிங்கிற மாதிரி ப்ரூவ் பண்ணணுங்கிறதுக்காக அந்த விஷயம் பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த விஷயமும் பண்ண செய்வாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இப்போதான் மல்லியை வந்துட்டு ஓகேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் புரிஞ்சுக்க இருந்தாங்க. ஸோ உடனடியாக இந்த சம்பவம் நடந்ததுனால இப்போ மல்லி கையில காசு கிடையாது, ஆனால் ராஜி கையில தான் காசு இருக்கு. ஸோ எப்படியாவது ராஜி வந்துட்டு எப்படியாவது பணம் செலவு பண்ணி செஞ்சு எப்படியாவது விஜய் வந்து மீட்டு கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த மாதிரி சம்பவம் வந்து மல்லினால தானே நடந்தது, மல்லிகிட்ட நீ பேச்சு கொடுத்ததுனால தானே நடந்ததுன்னு சொல்லிட்டு இதுக்கும் வந்து மல்லி மேலதான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஏற்ற செய்வாங்க. ஸோ அக்கா தான் காப்பாத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வாய் மூடிட்டு தான் இருப்பாருன்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ எந்த மாதிரி நடந்தால் நல்லா இருக்கும் நீங்க எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subcribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.